Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த மாதம் 2024 நவம்பர் மாதம் ஆரம்பத்தில் நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் ரஷ்யா சென்றிருந்தார். அங்கு Russia India Intergovernmental Commission for Military and Military Cooperation என்ற வருடாந்திர கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் சென்றிருந்தார்கள். இது ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய கூட்டம். ஒரு வருடம் ரஷ்யாவிலும் மறு வருடம் இந்தியாவிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அதே போன்று இரண்டு நாட்டு தலைவர்களும், ரஷ்யா நாட்டின் புட்டின் அவர்களும் இந்திய நாட்டின் பிரதமர் அவர்களும் மாறி மாறி ஒவ்வொரு நாட்டிலும் இது சம்பந்தமான கூட்டம் ஆண்டுதோறும் நடக்கும் நண்பர். இந்த வகையில் பார்க்கும்போது நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் தற்போது ரஷ்யா சென்றபோது அங்கே திரு புட்டின் அவர்களை சந்தித்துள்ளார். அந்த சந்திப்பின் போது அவர் கூறுகையில், இரு நாடுகளுக்கிடையான இந்த நட்புறவு மிக அதிகமாகவும் ஆழமாகவும் தொடர்ந்து நீடிக்கும். எந்த நாடும், குறிப்பாக சில நாடுகள் வெளிப்படையாகவும் தனியாகவும் ரஷ்யாவிடம் தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று எங்களை கட்டுப்படுத்தி மிரட்டி வருகின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் மீறி நமது இரு நாடுகளின் ஒத்துழைப்பும், இராணுவம் சம்பந்தமான ஒத்துழைப்பும், வர்த்தகம் சம்பந்தமான ஒத்துழைப்பும் அதிக அளவில் இருக்கும்.
Our cooperation will be higher than the highest mountain and deeper than the deepest ocean என்று அவர் திரு புட்டின் அவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
Our cooperation will be higher a greater mountain of the greatest mountain and the deeper ocean of the deeper ocean. கடல்களிலேயே மிக ஆழமான கடலை போன்றும் மலைகளிலே மிக உயர்ந்தமான மலையை விட அதிக அளவிற்கும் நமது இரண்டு நாடுகளின் ஒத்துழைப்பு தொடரும் என்று அவர் திரு புட்டின் அவர்களிடம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆனால் எந்த வகையிலான மிரட்டல் என்று அவர் கூறவில்லை. மேலும் எந்த நாடுகள் மிரட்டுகின்றன, யார் மிரட்டுகின்றன இந்தியாவை என்றெல்லாம் அவர் கூறவில்லை நண்பர்களே. இருப்பினும் அவர் மறைமுகமாக மேற்கத்திய நாடுகளை, குறிப்பாக அமெரிக்காவை குறிப்பிடுகின்றாரே என்ற மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இந்தியாவை மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் மிரட்டி வருவது, நீங்கள் இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள், அதை செய்யவில்லை என்றால் நீங்கள் சிரமப்பட வேண்டியிருக்கும், நாங்கள் இதை செய்து உங்களை சிரமப்படுத்துவோம் என்றெல்லாம் அமெரிக்காவோட மேற்கத்திய நாடுகளெல்லாம் முன்னர் இருந்த India என்று நினைத்து கொண்டு மிரட்டி வருகின்றன நண்பர்களே. உண்மையிலே நம்முடைய வளங்களை எல்லாம் சுரட்டி எடுத்து சென்றது பிரிட்டன் யூகே என்ற நாடு நமது மக்களை கல்வியறிவு இல்லாமலும் நமது மக்களை முன்னேற விடாமலும் நம்மளை தடுத்தது கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக யூகே என்ற சொல்லக்கூடிய நாடு தான். அதன் பிறகு சுதந்திரம் அடைந்த பிறகு நாம் அதிகமாக முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால் அதற்கு சில அரசுகள் சரியான முறையில் நமது நாட்டினை எடுத்துச் செல்லவில்லை. ஆகவே அதற்கு முன்னால் நம்மால் அதிக அளவில் முன்னேற முடியவில்லை. நாம் ஏழை நாடு, பிச்சைக்கார நாடு என்றெல்லாம் மேற்கத்திய நாடுகள் நம்மால் ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் கடந்த 10-12 வருடங்களாக நமது India அதிகமான வேகத்தில் செல்கிறது என்பது நாம் தற்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய நம் அனைவருக்குமே தெரியும் நண்பர்களே. பணப்புழக்கம் முதல் உள்கட்ட வசதிகள் மேம்பாடு உட்பட டெலிகம்யூனிகேஷன் உட்பட அனைத்து வகை துறைகளிலும் நாம் அதிகமாக முன்னேறியுள்ளோம் என்பது நமக்கு நன்கு தெரிகிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்தபோது உடனே அமெரிக்கா உள்ளே வந்து நீங்கள் ரஷ்யாவை சாராதீர்கள், ரஷ்யாவிற்கு ஆதரவாக செயல்படாதீர்கள் என்றெல்லாம் மிரட்டின மேற்கத்திய நாடுகளிலிருந்து பல தலைவர்கள் வந்து நமது பிரதமரையும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சரையும் பார்த்து மிரட்டிவிட்டு சென்றார்கள். அவற்றில் சில பத்திரிகைகள் வெளிவந்தன, சில பத்திரிகைகள் வெளிவரவில்லை. அந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் நாம் தொடர்ந்து நடுநிலைமை வைத்தோம். ரஷ்யாவிற்கும் சப்போர்ட் செய்யவில்லை, அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் செய்யவில்லை, நடுநிலை வைத்தோம். ஆனால் நீங்கள் எதிர்க்க வேண்டும் ரஷ்யாவை என்று கூறி வந்தார்கள். நாம் எதிர்க்க மனப்பான்மையில் இல்லை. ஏனென்றால் நமக்கு ஆதிகாலம் தொட்டு நமக்கு விவரம் தெரிந்து 1950லிருந்தே நமது இந்தியாவிற்காக அதிகமாக ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரே ஒரு நாடு எதுவென்றால் அது ரஷ்யா தான் என்பது நமக்கு தெரியும். ஒரு முறை ரஷ்யா நம் மீது கோபித்து கொண்ட போது அப்போது நமது பிரைம் மினிஸ்டர் திரு Modi அவர்கள் வெளியிட்ட செய்தி ஒன்றில், ஒரு சிறு பிள்ளையை கேட்டால் கூட நமது நட்பு நாடு ரஷ்யா என்று தான் கூறுவோம். ஆகவே அந்த அளவில் உள்ள மக்கள் தான் தற்போது இந்தியாவில் உள்ளோம். ஆகவே ரஷ்யாவை என்றுமே நாங்கள் சப்போர்ட் தான் செய்வோம் என்று அவர் ஆரம்பத்தில் பிரைம் மினிஸ்டராக வந்தபோது இந்த மாதிரியான தகவலை கூறினார். ஸோ ரஷ்யாவை நாம் எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை உக்ரைன் போரில். ஆனால் அதற்கடுத்து பார்த்தோமானால் அமெரிக்காவிலிருந்து ஒரு அழுத்துதல் வந்தது நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் ஜெய்சங்கர் அவர்களுக்கு. ரஷ்யாவின் முக்கிய அரசு டிவியான RT என்று சொல்லக்கூடிய டிவியை இந்தியாவில் முடக்கம் செய்யுங்கள், அது ஒளிபரப்ப அனுமதிக்காதீர்கள் என்று அழுத்தம் வந்தது நண்பர்களே. ஆனால் அந்த அழுத்தத்தினால் அமெரிக்காவுக்கு எந்த பலனும் ஏற்படவில்லை. நாம் அந்த சேனலை நாம் RT என்று சொல்லக்கூடிய ரஷ்யா டெலிவிஷன் என்ற கவர்மெண்ட் சேனலை நாம் அதன் ஒளிபரப்பை தடை செய்யவில்லை. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா, நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து அதிகமான ஆயில்களை வாங்கக்கூடாது, அவ்வாறு வாங்கினால் நாங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவோம், உங்களுக்கு பொருளாதார தடைகளை விதிப்போம் என்றெல்லாம் அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் மிரட்டி பார்த்தன. ஆனால் நமக்கு மிக குறைந்த விலையில் பிற நாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய பெட்ரோலியத்தை விட, எரிபொருளை விட ரஷ்யா நமக்கு மிக குறைந்த விலையில் தருகிறது. மட்டும் இல்லாமல் ரஷ்யா நமக்கு மிக விரைவில் அனுப்பக்கூடிய வகையில் உள்ளது. அதுவும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும் மிகவும் குறைவான அளவே உள்ளது நண்பர்களே. வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய, குறிப்பாக ஈராக் நாட்டிலிருந்து நாம் இறக்குமதி செய்யக்கூடிய இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்களுக்கு உள்ள விலையை விட ஒரு பேரலுக்கு 9% குறைந்த விலையில் நமக்கு ரஷ்யா கொடுத்தது. ஆகவே ரஷ்யாவின் எண்ணெயை நாம் நாம் அதிக அளவில் பலனடைந்தோம்.
இறக்குமதி செய்ததால்
2018ஆம் ஆண்டில் 1% அளவிற்கு தான் நமக்கு தேவையான எண்ணெயில் 1% அளவுக்கு தான் நாம் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்தோம். 2021இல் பார்த்தோமானால் நாம் 2% அளவிற்கு ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்தோம். ஆனால் 2023ஆம் ஆண்டு இந்த இறக்குமதி, எண்ணெய் இறக்குமதி, ரஷ்யாவிலிருந்து செய்யக்கூடிய இந்த எரிபொருள் எண்ணெய் இறக்குமதியின் அளவு 40% அதிகரித்தது. உடனே அமெரிக்கா என்ன செய்தது என்றால், நீங்கள் ரஷ்யாவிடம் மட்டும் வாங்குகிறீர்கள், எங்களிடம் வாங்கலை என்று சொல்லி மிரட்டியது. இருந்தாலும் வாங்கித்தான் ஆக வேண்டும் என்ற எல்லாத்தையுமே நாம் ஒதுக்கி தள்ளிவிட முடியாது என்ற எண்ணத்தில்
ஆகஸ்ட் 2024
ஆண்டின் கணக்குப்படி பார்த்தால் 1 பில்லியன் US dollar மதிப்பிலான எண்ணெயை நாம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்துள்ளோம் நண்பர்களே. இது விலை அதிகமுள்ள எரிபொருள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலிருந்து நமக்கு வரக்கூடிய இந்த போக்குவரத்து செலவு மிக மிக அதிகமாக உள்ளது. ஆகவே எல்லா நாடுகளும் கெட்டால் பரவாயில்லை, நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அமெரிக்கா பிற நாடுகளை மிரட்டி வருகிறது, இந்தியாவை மிரட்டி வருகிறது நண்பர்களே. India அதற்கெல்லாம் தற்போது பயப்படும் நிலையில் இல்லை. ஏனென்றால் நமது பொருளாதார வளர்ச்சி நல்ல நிலையில் உள்ளது, நம்ம நாட்டில் தொழில் வளர்ச்சி நல்ல நிலையில் உள்ளது. அதே போன்று தொழில்நுட்ப வளர்ச்சியும் நாம் அதிக அளவில் தற்போது அடைந்துள்ளோம். ஆகவே அமெரிக்காவை நினைத்து அமெரிக்காவின் தூண்டுதலுக்கு பயந்து நாம் இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை நண்பர்களே. மீண்டும் பார்த்தோமானால் நாம் ரஷ்யாவுக்கு நமது நாட்டில் உள்ள 19 நிறுவனங்கள் ரஷ்யாவிற்கு மிலிட்ரி சம்பந்தமான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது என்று கூறி அமெரிக்கா 19 நிறுவனங்களை தடை செய்து பொருளாதார தடை விதித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இதுபோன்று இந்தியாவின் வளர்ச்சியில், இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சிக்காக நாம் எடுக்கும் எந்த விதமான முடிவையும் எடுக்க விடாமல் நமது உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா அடிக்கடி தலையிடுவது India ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. அது இந்தியாவை கடுப்பேற்றுகிறது என்றே கூற வேண்டும் நண்பர்களே. திரு ட்ரம்ப் அவர்கள் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ளார் அமெரிக்காவில். ஆகவே அவர் இந்தியாவுக்கும் ரஷ்யாவிற்கும் உள்ள இந்த நட்புறவை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவர்கள் ரஷ்யாவை தொடர்ந்து ஆதரிக்கிறார்கள் என்பதை அவர் புரிந்து கொண்டு அதற்கேற்றபடியாக இந்தியாவுடன் நட்புறவு கொள்ள வேண்டும் என்று India தற்போது விரும்புகிறது நண்பர்களே. இதற்கு முன்பு 4 வருடம் பிரசிடென்ட்டாக இருந்த திரு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுடன் நெருங்கி வந்தாலும் அவரும் நாம் ரஷ்யாவிடம் சென்று அதிகமான ஆயுதங்களை வாங்குவதை அனுமதிக்கவில்லை. நாம் ரஷ்யாவிடம் S-400 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை சுமார் 5 பில்லியன் US dollar அளவிலான மதிப்பிற்கு வாங்கும்போது அவர் காட்சா என்று சொல்லக்கூடிய தன் நாட்டு சட்டத்தை பயன்படுத்தி இந்தியாவிற்கு பொருளாதார தடைகளை ஏற்படுத்துவார் என்று கூறப்பட்டது. ஆனால் India இவற்றையெல்லாம் தடுத்து அதற்கேற்றாற்போல் அமெரிக்காவிடம் நடந்து கொண்டு அந்த தடைகள் எல்லாம் வராதவாறு India பார்த்து கொண்டது நண்பர்களே.
தற்போதும் பார்த்தோமானால் ரஷ்யா இந்தியாவிடம் நெருங்கி வருகிறது, அதேபோல் இந்தியாவும் ரஷ்யாவிடம் நெருங்கி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் அமெரிக்காவை நம்ப முடியவில்லை. அவர்களின் தூண்டுதல், அவர்களின் கட்டுப்பாடு எவையுமே நமக்கும் பிடிக்கவில்லை, எந்த நாட்டிற்கும் பிடிக்கவில்லை நண்பர்களே. அவர்கள் கட்டுப்பாடு அதிகமாக இருப்பதால் தான், அவர்கள் சொற்படி நடக்க வேண்டும் என்று அமெரிக்கா நிர்பந்திப்பதால் தான் சைனா பல வருடங்களாக அமெரிக்காவை எதிர்த்து வருகிறது. அமெரிக்காவை போர் செய்து தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சீனா இருந்து வருகிறது. அதே போன்றுதான் ரஷ்யாவும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்கு பணிந்து போவதாக இல்லை. 1950ஆம் ஆண்டு முதல் அவர்களுக்கிடையே பனிப்போர் நிலவுது என்பதும் உங்களுக்கு தெரியும். தற்போது சீனாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பனிப்போர் நிலவுகிறது நண்பர்களே. எப்போதும் இரண்டு நாடுகளும் போட்டி போட்டுக்கொண்டு வர்த்தகத்திலும் பொருளாதார வளர்ச்சியிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் இரண்டு நாடுகளும் முன்னேறி வருகின்றன. எந்த நாடு எந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்போகிறது என்ற ஒரு பயத்தில் இரண்டு நாடுகளுமே தற்போது அந்த கோல்டு வார் என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ளன நண்பர்களே. ஆகவே நாம் தொடர்ந்து வளர வேண்டும் என்று நினைக்கிறோம். அதற்கு கட்டுப்பாடு வைக்கும் வகையில், அதற்கு தடை செய்யும் வகையில் அண்டை நமது பக்கத்து உள்ள பிற நாடுகளை தூண்டிவிட்டு அவர்கள் நமக்கு சப்போர்ட் செய்யாத வண்ணம் அமெரிக்கா செய்வது இந்தியாவிற்கு பலத்த சங்கடங்களை ஏற்படுத்தியுள்ளது நண்பர்களே. ஆகவே ஓரளவுக்கு அமெரிக்கா மீது இந்தியாவிற்கு கோபம் இருந்தாலும் அவற்றையெல்லாம் காட்டிக்கொள்ளாமல் நாம் நம்ம நாட்டின் வளர்ச்சியை மட்டும் கருத்தில் கொண்டு முடிந்தால் அமெரிக்கா எது தருகிறதோ அதை வாங்கி கொள்ளலாம், தராவிட்டாலும் பரவாயில்லை, நாம் புதிதாக அதை கண்டுபிடித்து நம்ம நாட்டினை மேம்படுத்தி கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் நமது India செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. ஆகவே இந்தியாவுடன் தற்போது தேர்வு செய்யப்பட்டுள்ள திரு ட்ரம்ப் அவர்கள் இந்தியா ரஷ்யாவுடன் ஏன் இவ்வாறு அதிக அளவில் நட்புறவு கொண்டு ரஷ்யா பொருட்களை வாங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். India அமெரிக்காவிற்கு மிக முக்கியமான நாடு. ஆசியா பிராந்தியத்தில் India மிக வலிமையான நாடாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சீனாவை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்ற எண்ணத்தினை முழுமையாக அமெரிக்கா அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போன்று முடிந்த உதவிகளை இந்தியாவிற்கு செய்ய வேண்டுமே ஒழிய இந்தியாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தால் முழுமையாக அமெரிக்காவை விட்டுவிட்டு சீனாவும் ரஷ்யாவும் நார்த் கொரியாவும் ஈரானும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. இதுதான் தற்போது நம்ம நாட்டில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் இந்த செய்தியை முடித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.